ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் January முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call seven seven one seven two seven three seven four seven.
இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்களில் மிக விசேஷமான ஒரு பலன் இருக்கிறது. பொதுவாக வந்து இந்த மாதம் அல்லது இந்த வருடத்தில் இந்த கிரகம் பெயர்ச்சி ஆகும்போது இந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்கெல்லாம் சாதகமாக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவோம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே அனுகூலமாக தான் இருக்க போகுது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் சொல்லுவாங்களே, அப்படி எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அப்படி அமையணும்னு பிரார்த்தனையும் பண்ணலாம் முருகப்பெருமானிடத்தில். அப்படி அமையறதுக்கான கிரகங்கள் வந்து மிகச் சிறப்பாக அமைந்திருக்கு. எப்படின்னு பார்க்கும்போது அதிகமான கிரகங்கள் வந்து பொதுவாக பதினோராம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுபகிரகம் அசுபகிரகம்ன்ற ரெண்டு பிரிவு இருக்க கிரகங்களில் இதில் சுபகிரகங்கள் இங்கெல்லாம் இருந்தால் நல்லது. உதாரணத்துக்கு சுபகிரகங்கள் வந்து திரிகோணத்தில் இருந்தால் நல்லது, அசுப கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுன்னு பிரித்து சொல்லலாம். இந்த பதினோராம் இடத்திற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. சுபர் பாவர் எவராயினும் பதினொன்றில் இருக்கும்போது பலனை தருவார் அப்படின்ற மாதிரி அது இருக்கும். அதனால இந்த காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் இடமான கும்ப ராசியில நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் வரப்போகிறது. சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருவார் தை முடிந்து மாசி மாசத்துல. பிறகு சூரியனை ஒட்டியே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராங்க. இவங்களோடு சேர்ந்து செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் கும்பத்திற்கு வராரு. ஆல்ரெடி கும்பத்தில் ராகு இருக்கார். அப்போ ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இணைவு பதினோராம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்க போகின்றது. மாதம் முழுக்க கிடையாது, அவ்வப்போது இந்த கிரகங்கள் வந்து மாறி ஒன்றாக வந்து சேரும். இதில் சந்திரனும் அந்த இடத்திற்கு வருவார் இல்லையா, ஒரு மாதம்னு சொன்னால் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு ராசிலையும் இருக்கணும் இல்லையா. அப்போது ஐந்து முதல் ஆறு கிரகங்கள் வந்து இந்த பதினோராம் பாவத்தில் சஞ்சரிக்கக்கூடியது. ஒரே நேரத்தில்னு சொல்லலை, இந்த மாதம் முழுக்க எடுத்துக்கொள்ளும் போது. அதனால அந்த பதினோராம் இடன்ற லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அந்த பதினோராம் இடத்திற்கு வரதுக்கு முன்னாடி பத்தில் இருப்பாங்க. பத்தில் இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு வேலை இருக்கும், ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், ஒரு ஷெட்யூல் இருக்கும். இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும், குறிப்பாக உத்தியோகம் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும், கடமைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் கூட ரொம்ப குறிப்பாக படிக்கிற பிள்ளைகள், அதில் மருத்துவம் படிக்கிற பிள்ளைகள், இவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இப்போ உத்தியோகஸ்தர்கள்னு பார்க்கும்போது யாரெல்லாம் டீச்சராக இருக்கீங்களோ அவங்கெல்லாம், அதிலும் அரசு பள்ளி கல்லூரியில் ஆசிரியராக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசு மருத்துவராக இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றப்படும். இவங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக பெனிஃபிஷியலாக இந்த மாதம் இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால் இந்த மாதம் எல்லோருக்குமே சிறப்பாக இருக்கும். மேலும் கல்வி, உத்தியோகம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் அமையப்போகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதம் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போகிற மாதமாக இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி பெரும்பாலான ராசிகளுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குது. எல்லா ராசிக்குமே நல்லா இருக்கும்னே சொல்லலாம். அதுனா பெரும்பாலும் அப்படின்லாம் கிடையாது. எல்லா ராசிக்குமே இந்த மாதம் வந்து சாதகமாக தான் இருக்க போகிறது. அந்த சாதகமான பலன்களில் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் இருக்கும். ஒரு ராசிக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் கிடைக்கும், ஒரு ராசிக்கு அறுபது சதவீதம் கிடைக்கும். அவ்வளோதான் இருக்குமே தவிர பெருசாக கெடுபலன் யாருக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் இருக்க போகிறது இல்லை. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தன் முயற்சி, தைரியம், வீரம், வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானம், இந்த இடத்துல நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதில் மிக விசேஷமாக ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்துல உச்சபலத்தோடு இருக்கின்றார். அதனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு கவலையுமே இருக்காது. இதற்கு முன்னாடி அஷ்டமத்தில் குரு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு உடல் உபாதை இருந்து கொண்டு இருந்திருக்கும். அதை பற்றி பெருசாக பயந்துருப்பீங்க. அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ, ஸ்கேன் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க, எம்ஆர்ஐ பண்ண சொன்னாங்க, எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்க, பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க, அப்படி ஏதாவது பயம் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு துணிவு உங்களுக்கு வந்துடும். இதுக்கு முன்னாடி பணம் உடை நிறைய இருந்து ஐயோ பணம் இல்லையே, எல்லாம் செலவு பண்ணிட்டுமே, கடன் வாங்க வேண்டிய சூழல் இருக்குமோ, இல்லை கடனை எப்படி அடைக்கிறது அப்படின்ற பொருளாதார பயம் இருந்தால் அதுவும் சரியாயிடும். வேலை இருக்குமா இருக்காதா போயிடுமா அப்படின்ற ஒரு பயம் இருந்தால் சரியாயிடும். அப்படியாக நீங்கள் இயற்கையிலே தைரியமானவர்கள். ஆனால் சமீப காலத்தில் உங்களுடைய தைரியம் கொஞ்சம் குறைஞ்சு இருக்கிறது, கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் வந்து நீங்கள் சிக்கனமாக இருக்கிறீங்க, அடக்கி வாசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். இப்போ அது சரியாகும். அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பலத்தை கொடுப்பார். அவர் நான்காம் இடத்திற்கு போகிறதும் கூட நல்லது தான். நான்காம் இடத்திற்கு செவ்வாய் வந்து குருவுடைய பார்வையை அவர் வந்து பெறுகிறார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் நினச்சதெல்லாம் பண்ணுறது, அப்பாவுடைய சப்போர்ட் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கிறது, உங்களுடைய சொத்தெல்லாம் நீங்கள் அனுபவிக்கிறது, சகோதரர்கள் வழியில் நல்லது நடக்கிறது. செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கை மூன்றாம் இடத்துல இருக்கும்போது சகோதரர்கள் உங்களுக்கு கை கொடுத்து உதவுறது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாலும் கூட அவங்களுடைய ஒரு ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும். அவங்க கூட சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. புதன் சுக்கிரனும் மூன்றில் இருக்கக்கூடிய சமயத்தில் அக்கா தங்கை கூட உங்களுக்கு வந்து ரொம்ப பாசமாக இருந்து அம்மாவை போல இருந்து உங்களுக்கு பார்த்துப்பாங்க. அப்படிப்பட்ட யோகம் கிடைக்கும். இவங்க எல்லாமே நான்காம் இடத்திற்கு போகிறதுனால உங்களுக்குன்னு ஒரு இடம், உங்களுக்குன்னு ஒரு வீடு, உங்களுக்குன்னு ஒரு தொழில், இதெல்லாம் உங்களால் அமைச்சிக்க முடியும்.
தீய பழக்க வழக்கங்கள் யாருக்கு இருந்து அதனால் கஷ்டப்படுறீங்களோ, அதனால் ஹெல்த்து போயிடுச்சு, அதனால் சொத்து போயிடுச்சுன்னா திரும்ப ரெக்கவர் ஆக முடியும். அந்த பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு திரும்ப புது வாழ்க்கையை புது மனிதராக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பலனாய் வந்து இப்போ சொல்லலாம். நிறைய சொத்துக்களை இழந்துட்டிங்கன்னா திரும்ப நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வாங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அப்படி நான்காம் இடத்திற்கு இந்த கிரகங்கள்லாம் வரும்போது உங்களுடைய கேரக்டர் வந்து ரொம்ப டெவலப் ஆகும். ரொம்ப ஒழுக்கம், நேர்மை, ஹானஸ்ட்டாக இருக்கிறது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நான்காம் இடத்துல இந்த கிரகங்கள் வரும்போது நடக்கும். நான்காம் இடத்துல சுக்கிரன் ராகு மட்டும் இருக்கும்போது கிடையாது. அந்த இடத்துல செவ்வாயும் சூரியனும் வர்றதுனால அவங்க உங்கள் ராசிக்கு வந்து நல்ல பலனை தரணுன்றதுனால உங்களை நீங்கள் வந்து மாற்றிக்கொள்வீங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்குள்ளே நடக்கும். இது நாள் வரைக்கும் எப்படினாலும் இருக்கலாம், இதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த மாதத்தில் தைரியமாக இருங்க, உற்சாகமாக இருங்க, ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்தி கொள்ளுங்க, திட்டமிட்டு காரியம் மாற்றுங்க, கட்டாயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடுன்னு பார்க்கும்போது பூச நட்சத்திரம் அன்றைய நாளில் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு வாரத்திலையும் செவ்வாய்க்கிழமை தொடர்ச்சியாக நான் முருகப்பெருமான் வழிபடுவேன்ற ஒரு சங்கல்பத்தை செய்து கொள்ளுங்கள். பிப்ரவரி மாதம் சாதகமாக இருக்கும். பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகிறது, பிப்ரவரி மாதத்தின் விரத விசேஷ பண்டிகை நாட்கள் என்னென்ன, கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் எப்பப்பெல்லாம் நடக்குது, யாரெல்லாம் பெயர்ச்சி ஆகிறாங்க, பனிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவ்வளவு தகவல்களை இவ்வளவு நேரம் பார்த்தோம். இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய Behind Bakthi நேயர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.